வணக்கம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பப்ளிக் நோட்டீஸ் விட்டுருந்தாங்க. இது ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய விஷயந்தாங்க. கண்டிப்பாக இதை படிச்சுக்கிட்டவங்களுக்கு ரொம்பவே இது ஒரு கடினமான விஷயந்தான். ஏன்னா ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம படிச்சுட்ருக்கோம். அந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகிறாங்க. ஒரு தவிர்க்க முடியாத ரீசன்னா கண்டிப்பாக ஒரு ஏற்றுக்க வேண்டிய விஷயந்தாங்க. ஆனால் இந்த ஒத்தி வைக்கப்பட்டதில் எவ்வளோ ஒரு அரசியல் பின்புலம் மற்றும் அதனுடைய உண்மை காரணிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுடைய அந்த உணர்ச்சிகளே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாறுங்க. அது உங்களே பாருங்கள். உண்மைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது சொல்கிறேன், நீங்களே ஏற்றுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களோட ரிப்ளை தெரிஞ்சுக்கிறேங்க. இது பதினஞ்சாந்தேதி பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பொங்கல் ஃபெஸ்டிவல் அதனால் சொல்லிட்டு இங்கே தமிழகத்தில் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா பொங்கல் கொண்டாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்டிகை பாதிப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஒரு எந்த ஒரு மட்டமான அரசியல்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா இது ஒரு எண்பத்தஞ்சு சப்ஜெக்ட் வந்து நடத்துகிறாங்க. இருக்கிறாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு ஒரு விசேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம், ஒரு முன்னாடி அந்த கேட் க்ளோசிங் பண்ணதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் அது ட்ராவலிங் இருக்கட்டும், ஒரு அஞ்சு மணி நேரம் கூட இருக்கட்டும். அதனால் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற போகிறது கிடையாதுங்க. இருக்கட்டுங்க, ஒரு இது தான் இருக்குது. ஒரு எக்ஸாம் போயிட்டு வந்து திருப்பி அவங்களோட செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஷெட்யூல் வந்து பதினாறாம் தேதிக்கும் கொடுத்துருந்தாங்க. இதில் பதினஞ்சாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கோசரம் தமிழக அரசியல் தலைவர்கள் வந்து அவ்வளோ கொந்தளிச்சு போயிருந்தாங்க. உண்மையுமே நீங்கள் திரும்பி பாருங்கள், உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த எக்ஸாமும் இந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் டிஆர்பி எக்ஸாம்லாம் இருக்கட்டும், அதர் எக்ஸாம் ஆகட்டும், உங்களுக்கு அதிகமாக நடத்துறதுக்கு எந்த ஒரு விருப்பமும் கிடையாதுங்க. ஒரு மத்திய அரசாச்சும் வைக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் ஆதரவு தெரிவிக்கலாம்னு எதிர்ப்பாச்சும் தெரிவிக்காமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்கன்ட்டு. அந்த சப்ஜெக்ட் அன்றைக்கி ஒத்தி வச்ச எக்ஸாம்லாம் பாருங்கள், உங்களுக்கு ஷெட்யூல் போட்டு காட்டுறேன். இதோட உண்மைத்தன்மை உங்களுக்கே புரியும் பாருங்கள். இது இப்போ விட கிடையாதுங்க. என்டிஏ வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொம்போதுலேயே எண்பத்தஞ்சு எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பேப்பர் நடத்துகிறாங்க, சப்ஜெக்ட் நடத்திருக்காங்க. அதுக்கான ஷெட்யூல் வந்து அப்பயே விட்டுருந்தாங்க. இதில் பாருங்கள், பதினஞ்சாந்தேதி ஜனவரிங்க. அன்றைக்கி என்னென்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். Sanskrit, mass communication and journalism, Japanese, performing art, dance, drama, theatre, electronic science, women studies, law, Nepali. அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டுங்க. செகண்ட் ஷிஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா Indian knowledge system, Malayalam, Urdu, labour welfare and other exams இருக்குங்க. கிரிமினாலஜி இருக்குது, ட்ரைபல் அண்டு ரீஜனல் லாங்குவேஜ் இருக்குங்க, folk literature, Konkani, environmental science. உங்களுக்கே பாருங்கள், தமிழ்நாட்டில் இது எவ்வளோ பேருங்க இருப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கோடி பேர் இருக்காங்கன்னா இந்த exams வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ ரெடியாக ஒரு ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இதில் இப்போ இவ்வளோ நாள் படிச்சு விடுங்க, இது ஒன்றும் அவங்களுக்கு பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் போயிட்டு எழுதிட்டு வந்துட போகிறாங்க. இதில் இருக்க இதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு சம் சம்மந்தமே இல்லாதவங்க கூட கம்முன்னு இருக்காங்க. ச சமஸ்கிருதம், ஜப்பானீஸு, நேபாளி, இதில் மலையாளம், உருது, கொங்கணி, இதெல்லாம் பாருங்கள். நம்மளுக்கு எதுவும் சம்மந்தமே இல்லை. மற்ற எக்ஸாம்லாம் எழுதி இருந்துட்டு எக்ஸாம் சென்டர்ஸும் ரொம்ப கம்மி, அந்த கேண்டிடேட்டும் ரொம்ப கம்மி. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம் எக்ஸாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருக்க தாங்க செய்யும். அதில் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டவங்களுக்கு ஒரு பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா விசேஷமாக தெரியாதுங்க. இப்போ இனிமேல் தள்ளி போட்டாலும் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா அந்த விசேஷத்தையும் அது அது பொங்கல் பண்டிகையும் சரிங்க, அதர் ஃபெஸ்டிவலும் சரி, அது அவங்கள செலிப்ரேஷன் மைண்டில் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க திருப்பி தள்ளி அடுத்த வாரத்தில் தள்ளி போடும்போது இப்போ அவங்க முழுசாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் தள்ளி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு எதிர்மறை எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். கண்டிப்பாக உண்மையாக படிச்சுட்டு இருக்க யாருமே எக்ஸாம் வந்து பண்டிகை வைக்கணும்னா கண்டிப்பாக பண்டிகை ஃபெஸ்டிவலான்னு பார்க்கும்போது அவங்க எக்ஸாம் தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அவங்க நிறையா நாள் உழைப்பு அவங்க போடுறாங்க, இதுக்கோசரமே தேர்வுக்கு ரெடி ஆகிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு ரைட்டுங்க, ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணாதீங்க. டிஆர்பி எக்ஸாம் இதை பாரு, நீங்கள் உங்களோட வேலை என்ன சொல்கிறீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு அவசியம்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி எக்ஸாம் வைக்காத எக்ஸாம் வைக்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. நீங்களும் எக்ஸாம் வைக்க மாட்டீங்க. வைக்கிற எக்ஸாமும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு அரசியல் ரீதியாக அவங்களுக்கு பெருந்தன்மை, நீங்கள் பெரிய ஆளுன்னு காட்டி இதுக்கோசரம் மாணவர்களோட வாழ்க்கையில் தயவு செஞ்சு விளையாடாதீங்க. இது ரொம்பவே ஒரு அபத்தமான ஒரு முன்னேற்றங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயும் பாருங்கள், டிஆர்பி லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு கோரிக்கையுமே செவி சாய்க்கவே மாட்டாங்க. ஆஸ் எ கேண்டிடேட்டாக நானும் நிறைய இதில் பார்த்துருக்கேங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா ரெக்வெஸ்ட் வச்சுருக்கிறேன், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்களாக பார்த்திங்கன்னா தேர்வர்களின் கோரிக்கையை ஏற்று தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது, விண்ணப்பம் நீட்டி கால அவகாசம் வழங்கப்படுகிறது, தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாங்க. ஆனால் அது ஏன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. கண்டிப்பாக கே மாணவர்கள் கேட்டாவோ தேர்வுகள் கேட்டாவோ அவங்க ஒத்தி வைக்கிறதும் கிடையாது, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதே கிடையாது. ஆனால் இது போடும்போது தேர்வர்களின் கோரிக்கை, நீங்கள் எத்தனை பேர் வந்தால் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிங்க, அதுவும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஏதாச்சும் வச்சிங்களா அதுக்கும் ரெஸ்பான்ஸ் சரியாக கிடையாது. ஆனால் நீங்கள் இதை பாருங்கள், இவங்களா நினச்சா மட்டும்தான் அது எல்லாமே பண்ணுறாங்க. கடைசியாக படிக்கிறவங்க மேலே எல்லா பழியும் போட்டுறாங்க. அதனால் இங்கே இது உண்மை யதார்த்தத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரசை வந்து தப்பாக சொல்லிங்க, எக்ஸாமை கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க அரசியல் வந்து கலக்காதீங்கன்னு தான் சொல்கிறேன். தாழ்மையாக வேண்டிக்கிறேன், தயவு செஞ்சு படிக்கிறவங்களை வந்து தொந்தரவு பண்ணுங்க. Okay, thank you friends.